mithuna rasi நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏற்பட போகின்ற கோச்சார கிரகங்கள் ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிரகங்கள் கொடுக்க போகின்றன என்று பார்க்கிறோம். தன்னுடைய கற்பனை ஆற்றல்கள், தன்னுடைய பேச்சாற்றல் மூலமாக ஒவ்வொருவரையும் கவர்ந்திழுக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. அதாவது நீங்க அப்படியே ஒரு ஹேண்ட் ரைட்டிங்ல ஒரு அங்கீகாரம் பெறுவீங்க. உங்க கையெழுத்து ஒரு அற்புதமா இருக்கும். அவ்வளவு அற்புதமான ஒரு கையெழுத்து உங்களுக்கு இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மிதுன ராசியில உள்ளவங்களுக்கு அதிகபட்சம் மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல அதிகமா வேலை பார்க்குறவங்க இருக்காங்க. அதே போல பத்திரப்பதிவு, இந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த ஃபீல்ட்லாம் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க ரொம்ப அதிகமான பேர் பயணிக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அதே போல ஜோதிடத்துறையிலையுமே மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இயல்பாகவே அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜோதிட ஆர்வம் அதிகமா இருக்கும். கிரகங்களுடைய விஷயங்கள் அப்சர்வ் பண்ணுவீங்க. ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா உங்களுக்கு ஆல்ரெடி அந்த கிரகங்களுடைய தன்மையில ஒரு ஈர்ப்பு வரும். நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை நோக்கி பயணிப்பதற்கான விஷயங்கள்ல நீங்க இறை வழிபாடை மட்டும் முழுமையா நம்புனீங்கன்னா நீங்க உறுதியா சூப்பரா இருப்பீங்கிறது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இன்ட்ரோல சொல்ற விஷயம். ஸோ அதே போல இந்த மார்ச் மாசத்துல நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னென்ன கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரனோடு இணைந்து அமர்ந்திருப்பதனால சமயோக புத்தி மூலமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமையில சில பிரச்சனைகள், சில மன அழுத்தங்கள் ஏதேனும் இருக்கு. என்னுடைய கணவன் என் கூட பேச மாட்டேன்னு சொல்லி போயிட்டாங்க, நான் ரொம்ப நாளா காத்திருக்கேன், ஸோ அவங்க இப்பயா பேசிடுவாங்களா, ஒரு வார்த்தையா பேசிடுவாங்களா அப்படின்னு ஏதேனும் ஃபீல் பண்ற நம்மளுடைய மிதுனராசி பெண்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உறுதியாக உங்களுடைய கணவர் உங்களுடைய அன்பை புரிந்து கொண்டு மீண்டும் இந்த மாதம் இறுதிக்குள் பேசுவதற்கான வாய்ப்பை கிரகங்கள் ஏற்படுத்தி தருகின்றன. அதே போல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல என்னன்னே தெரியாத ஒரு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. நாங்களும் ஆஸ்பத்திரி போறோம், ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம், ஸ்கேன் எடுக்க சொல்றாங்க, ஸ்கேன் எடுக்கிறோம், எக்ஸ்ரே எடுக்க சொல்றாங்க, எக்ஸ்ரே எடுக்கிறோம், ஆனா விட தெரியல. என்னன்னே புரியாத ஒரு புதிர்ல ஒரு மருத்துவ செலவு இருக்கு, அது எப்ப தீரும் நாங்க ஒரு இயக்கத்துல இருக்கேன் அப்படின்னா இந்த மார்ச் மாதம் ஏழாம் தேதிக்கு மேல உறுதியாக உங்களுக்கு அந்த மருத்துவத்துக்குரிய பிரச்சனை, அது மருத்துவத்துக்குரிய பிரச்சனையா அல்லது தேவையில்லாத மற்ற நபர்களின் செயல்பாடு மூலமாக ஏற்பட்ட பிரச்சனையாங்கிறத கிரகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய, அதாவது உங்க கண்ணுக்கு நேரம் காட்டும். ஸோ அந்த அதை நீங்க நல்லா வாட்ச் பண்ணீங்க, வழிபாடை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு உங்க கண்ணுக்கு நேரம் தெரியும், தைரியமா நீங்க கண்டுபிடிக்க முடியும். ஓ, இது வந்து நம்ம உடல் ரீதியாக பிரச்சனை இல்லை, இந்த பிரச்சனை இருக்கு, இதுக்கு சரியான மருத்துவரை நம்ம பார்க்கணுங்கிறத கண்டுபிடிப்பீங்க. ஸோ இல்லை அப்படின்னா இது மற்ற நபர்கள் நம்மளுடைய கந்திஷ்டி அப்புறம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய சொல்றோம் பார்த்தீங்களா, அதன் மூலமாக தேவையில்லாத செயல்பாடுகள் மூலமாக வந்த பிரச்சனை தான் அப்படிங்கிறத நீங்க மார்ச் மாதம் ஏழாம் தேதிக்கு மேல உறுதியா உணர்ந்து அதற்கான செயல்பாடுகளை நீங்கள் பின்பற்ற முடியும். அதே போல மன குழப்பங்கள், கவலைகள் ரொம்ப அதிகமா இருக்கு, ரொம்ப ரொம்ப ஒரு டிஸ்டர்பன்ஸாவே இருக்கேன். ஸோ இந்த விஷயங்கள் எனக்கு ஒரு, அதாவது நான் முடிவு எடுக்கிறேன், அந்த முடிவு எடுத்துட்டு நானே மாத்திக்கிறேன், இது தப்பா இருக்குமோ அப்படின்னு ஒரு பதட்டத்திலேயே நான் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதுக்கு ஒரு சரியான ஒரு செயல்பாடு எனக்கு கிடைக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்கன்னா உறுதியா அந்த மார்ச் மாதம் துவக்கத்தில் இருந்தே உங்களுடைய மனக்குழப்பங்கள் விலகி நீங்கள் ஒரு விஷயத்தை ஒரு உறுதியான செயல்பாடுகள் மூலமாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்க இந்த மாதத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, யாருக்காவது கடன் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சத்தியமா கொடுத்துடாதீங்க. யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறேன்னு சொன்னீங்கன்னா உறுதியா போட்டுறாதீங்க. நான் வர்றேன், நான் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறேன், நீங்க முயற்சி பண்ணிக்கோங்க, நான் அந்த ஒரு சப்போர்ட் பண்றேன் அப்படிங்கிற விஷயங்கள்ல எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதத்தில் செய்துவிட வேண்டாம். டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கையெழுத்து போடுவதாக இருந்தால், அதாவது உங்களுக்கே ஒரு சொத்து கிடைக்க போகுது, இல்லை உங்களுக்கே ஒரு பாக பிரிவினை பண்றாங்க, அதாவது உங்க உறவு உங்களுடைய உடன் பிறந்தவர்களோ இல்லை உங்களுடைய பங்காளிகளோ யாரோ ஒருத்தவங்க உங்களை சொத்து இந்த மாசத்தை பிரிச்சு கொடுக்க போறாங்க அப்படின்னா உறுதியா அந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க நல்லா ரீட் பண்ணிட்டு உங்களுக்கு உண்மையா இருக்கிற உங்களுடைய உறவின் உங்களுடைய ஃபேமிலியில் உள்ளவங்ககிட்டயோ அல்லது நண்பர்கள்ட்டயோ கொடுத்தா அதையும் ஒரு தடவை வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் நீங்க என்ன பண்ணணும், டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடணும். அப்படி மேபி நீங்க அவசரப்பட்டு கையெழுத்து போட்டுட்டா என்ன ஆகும்னா, ஒரு ஒன்றரை கோடி ரூபா சொத்தை என்ன பண்ணுவாங்க, எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு கொடுத்த மாதிரி கணக்காட்டிடுவாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துரும்ல. ஸோ அந்த நிலை வரக்கூடாது என்பதற்காக தான் இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு இதை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க கவனமா செயல்பட்டுக்கோங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றோம். ஸோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தாயாரின் உறவு உறவு முறைகள் அப்படின்னு சொல்லி இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது அம்மா வீட்டு வழி உறவுகள், அவங்ககிட்ட தேவையில்லாத விவாதங்கள் பண்ணிக்கிற வேண்டாம். ஏதாவது தேவையில்லாத வார்த்தைகள் அவங்க பேசுறாங்க, ஏதாவது தேவையில்லாத விஷயங்கள் உங்கள்கிட்ட வந்து வம் வீம்புக்குன்னே உங்கள்கிட்ட வம்புழுக்காங்கன்னா அவங்கள விட்டு விலகி சென்றுங்க. அவங்கள புரிய வைக்கணுங்கிற முயற்சி மட்டும் உறுதியா எடுக்க வேண்டாம். நீ காட்டு பேசு, எனக்கு என்ன, நான் என்ன பண்ண போறேன், நீ பேசுற, அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, சரியா அப்படின்னு நீங்க என்ன பண்ணுங்க, அந்த இடத்த விட்டு நகர்ந்து சென்றுங்க. ஸோ அப்படி சென்று விட்டால் அடுத்து வரப்போற சூழ்நிலைகள்ல தன் தன்னுடைய தப்பை அவங்களே உணர்ந்து உங்கள்கிட்ட வந்து என்ன பண்ணுவாங்க, சாரி கேட்டு பேசுவாங்க.
இல்லைன்னா நம்ம விவாதங்கள் தொடரும்போது என்ன ஆகும், தேவையில்லாத ஒரு மன அழுத்தமும் ஏற்படும். ஸோ நமக்கு ஒரு ஸ்டோரேஜ் மைண்ட் ஆயிரும், ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆயிரும். ஸோ அதனால நீங்க அதுல இருந்து கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்னு சொல்றோம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல பெண்களுக்கு, நம்மளுடைய mithuna rasi பெண்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னா, புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது வேலைக்காக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிற பெண்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல நம்மளுடைய mithuna ராசியில உள்ள மாணவ செல்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறுவாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்க அறிவுத்திறமையை நீங்க வெளியே கொண்டு வந்து அதுல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஸோ அதே போல திருமணம் முடித்த நம்மளுடைய mithuna rasi பெண்களுக்கு பொருளாதார நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய கணவர் வந்து இப்போ ஒரு ஒரு அமௌண்ட் கொடுக்காங்க அப்படின்னா அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமான லாபம் பெற்று உங்களுக்கு கொஞ்சம் லாபத்தை அதிகமாக கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அதே போல உங்களுக்கு பிடிச்ச ஆடம்பர பொருட்களை வாங்குவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அதே போல வெளி ஊர்களுக்கு போய் சென்று வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதன் மூலமாக ஒரு மகிழ்ச்சிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் நம்மளுடைய mithuna rasi குடும்ப பெண்களுக்கு உறுதியாக செயல்பட போகிறது என்று பார்க்கிறோம். அதே போல நண்பர்கள், mithuna rasi நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றங்களும் உண்டு. எதிர்பார்த்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்களும் உண்டு. புதிய நண்பர்கள் விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயமும் செயல்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்றோம். ஏதாவது புதிய நட்பு உறவுகள் வருதுன்னா அந்த நட்பு ஃபில்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அவசரப்பட்டு சேர்த்துட்டீங்கன்னா என்ன ஆகும், தேவையில்லாத ஒரு சின்ன சிக்கல்கள், தேவையில்லாத ஒரு மன அழுத்தங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்பட்டுவிடும் என்று சொல்றேன். ஸோ உங்களுக்கு உடல் ரீதியா என்ன பிரச்சனை வரும், உடல் ரீதியா என்ன ஒரு அழுத்தம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவலி கொஞ்சம் அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஹெட் பெயின் கொஞ்சம் அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல அடிப்பாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான சூழ்நிலைகள் உண்டாக போகிறது. ஸோ இதெல்லாம் வந்து இன்கேஸ் உங்களுக்கு வருதுன்னா என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கவனமா அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் உடனே எடுத்து சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கருத்து. அதுக்கு அடுத்தபடியாக இந்த மாதத்துல மார்ச் மாசத்துல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேய வழிபாடை பின்பற்றுங்க. தொடர்ந்து மா மாசம் முழுவதுமே புதன்கிழமை புதன்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது மூலமாக உங்களுடைய அனைத்து விதமான வெற்றிகளையும் அனைத்து விதமான மகிழ்ச்சிகளையும் நீங்க பெறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு உறுதியாக சப்போர்ட் பண்ணும். ஆஞ்சநேய பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார் என்று கூறிக்கொள்கிறேன். நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்க பார்த்தீங்க. இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போகுது கிரகங்கள், என்னென்ன விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணுங்கிற பொது பலன்கள் பார்த்தீங்க. இது பொது பலன்களே.
உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள், உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இந்த இந்த விஷயம் எப்போ கிடைக்கும், இப்போ ஒரு வேலை எப்போ கிடைக்கும், அரசாங்க வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவோ முயற்சி எடுக்கீங்க, வேலையில் எப்போ நிம்மதி கிடைக்கும், வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். குடும்ப ஒற்றுமை எப்போ கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை எப்போ கிடைக்கும், யாராவது நமக்கு ஏதாவது செஞ்சுருக்காங்களா, இல்லை நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது தவறு செஞ்சிட்டோமா, அதனால பாதிப்பு இருக்கா? ஸோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இருக்கும். ஸோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க, முன்பதிவு செஞ்சுக்கோங்க. கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன். ஜாதகமே இல்லை, எங்கள் வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கலை, ஜாதகம் இல்லை, நான் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒன்று உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவாக சொல்ல முடியும். உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்தை வச்சு சொல்ல முடியும். அப்படி நேரடியாக பார்க்க வர முடியல அப்படின்னா நீ கால் பண்ணுற நேரத்தை பிரசனமாக எடுத்துட்டு அதற்கான தொகையை நீங்கள் செலுத்தினீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்மளால் கணித்து தர முடியும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும், அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.